அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் எப்போ நம்ம செய்யணும் அப்படின்னா, பிறை பிறந்த முதல் வெள்ளிக்கிழமை நம்ம செய்ய வேண்டிய ஒரு பிரத்யேகமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, துல்கதாவுடைய முதல் வெள்ளிக்கிழமை இது. இந்த சிறந்த மாதத்துல நாம இந்த ஒரு அமலை செஞ்சு நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ள ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு அமல் இது. சோதிக்கப்பட்ட ஒரு அமல், பலன் கொடுத்த ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு அமலை நீங்களும் செஞ்சு பாருங்க. தொடர்ந்து 7 நாட்கள் விடை விடாம நீங்க இந்த அமலை செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஒரு அமலை நீங்க வந்து பீரியட்ஸ் டைமா இருக்கு அப்படின்னாலும் சரி இதை செய்யலாம். ஏன்னா இதுல இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹ்வுடைய இஸ்முகள் தான். அதனால தாராளமா இதை பீரியட்ஸ் டைம்லையும் நீங்க ஓதலாம். இன்னைக்கு இதை வந்து இந்த இரவுக்குள்ள இதை நீங்க மறக்காம இதை நீங்க ஓதிருங்க. ஒரு டயத்தை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. எப்போ இதை நீங்க செய்ய போறீங்க இந்த ஒரு வாரமோ அப்படிங்கிறத ஒரு நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அந்த இடத்த விட்டு நவுற மாதிரி ஒரு நிபந்தனை இல்லை, அந்த நேரத்தை விட்டு வேற நேரத்துல ஓதுற ஒரு சூழ்நிலைன்னு ஒன்று மாறினா மட்டுமே நீங்க டயத்தையும் பிளேஸையும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் அதே இடத்துலயே அதே அமர்வையே நீங்கள் ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக செய்யுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து அடுத்து வர வியாழக்கிழமை வரைக்கும் இந்த அமலை செஞ்சு பாருங்கள். கண்கூடான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது ரொம்ப சோதிக்கப்பட்ட அமலாக இருக்குது. இதை வந்து இதுக்கு இன்னும் கூடுதலான நன்மைகளும் இருக்குது. என்னன்னா அல்லாஹுடைய ஞானமும் அல்லாஹுடைய பிரியமும் நமக்கு ஏற்படுது. அப்போது நமக்கு அல்லாஹுடைய ஞானம் கிடைச்சிருச்சு, அல்லாஹுடைய பிரியம் கிடைச்சிருச்சுனாலே நம்ம கிட்ட எல்லாமே முழு வேலையும் நடந்து முடிச்ச மாதிரி தான். நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிரும். நம்மளுடைய தேவைகளுக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ் தாலா உதவியா நின்றுவான். ஏன்னா அல்லாஹுடைய பிரியம், அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைச்சிட்டாலே நமக்கு எல்லாமே நடந்து முடிஞ்சிரும். அதே மாதிரி இந்த ஒரு அமலை நீங்க செய்வதன் மூலம் நன்மை செய்த அதிக நன்மை உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி பாவத்தை விட்டு நம்ம வெளிவரத்துக்கு பாவ மன்னிப்பும் நமக்கு கிடைக்குது. அப்போ அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு இன்னும் அதிகமாகுது. ப்ளஸ் நமக்கு நன்மைகள், அதிக நன்மைகள் செய்த ஒரு விஷயமாவும் அல்லாஹுடைய பிரியத்தை பெறுறதுக்கும் ரொம்ப இது இலகுவா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கேட்கக்கூடிய உயர்ந்த நோக்கத்திற்காக உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிறதுக்கு இது ரொம்பவும் பவர்ஃபுல்லாக இருக்கு. இதை ஆலிம்கள் கற்றுத்தந்த ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். பல முறை சோதிக்கப்பட்ட ஒரு அமல் இது. அதனால அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இன்று இதை இந்த இரவுக்குள்ள நீங்க இதை செஞ்சு முடியுங்க. கண்டிப்பா அந்த ஒரு பொழுதுலேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். சிலருக்கு இந்த ஒரு வாரம் நீங்க ஊதி முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு டைம் எடுக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா இதை நீங்க ஸ்கிப் பண்ணாம நீங்க நியத்து வச்ச மாதிரி ஒரு வாரம் ஃபுல்லா இந்த அமலை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும்.
எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு ஐவேளை தொழுகையோடு இந்த அமலை செஞ்சு பாருங்கள். இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ஒவ்வொன்றையும் 1000 முறை நீங்கள் ஓத போகிறீங்க. 1000 முறைங்கிறது சின்ன வார்த்தைங்கிறனால இதை தாராளமாக ஓதி முடிச்சிட முடியும். வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வியாழக்கிழமை வரைக்கும் இருக்குது. ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன ஓதணும் அப்படின்னா, யா அல்லாஹு யா ஹுவ, யா அல்லாஹு யா ஹுவ. அடுத்து சனிக்கிழமை யா ரஹ்மானு யா ரஹீம், யா ரஹ்மானு யா ரஹீம். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை யா வாஹிது யா அஹது, யா வாஹித் யா அஹது. அடுத்து திங்கட்கிழமை யா சமத் யா வித்ரு, யா சமத் யா வித்ரு. அடுத்து செவ்வாய்க்கிழமை யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம். அடுத்து புதன்கிழமை யா ஹன்னான் யா மன்னான், யா ஹன்னான் யா மன்னான். அடுத்து வியாழக்கிழமை யாதல் ஜலாலி வல்லிக்ராம், யாதல் ஜலாலி வல்லிக்ராம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதில் இருக்கிற எல்லாமே அல்லாஹுடைய தன்மைகள், அல்லாஹ்னா யாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இஸ்முகள் தான் இதில் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இஸ்முகள் எல்லாமே யா ஹையூ யா கையூம், யாதல் ஜலாலி வல்லிக்ராம், இந்த மாதிரி வார்த்தைகள், யா ரஹ்மான் யா ரஹீம், இது எல்லாமே அல்லாஹுடைய இஸ்முகள் தான். இதில் இருக்கிற ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக நம்ம ஓதுனாலே நம்மளுடைய துவாக்கள் எல்லாமே நிறைவேறும். அந்த அடிப்படையில் இப்போ நான் சொல்லியிருக்க எண்ணிக்கையில் சொல்லியிருக்க முறையில் நீங்கள் 1000 முறை ஓதுங்க. இதை நீங்கள் ஓதி அப்படி அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. நியத் வச்சு அதே சிந்தனையோட 1000 முறை ஓதும் பொழுது ஏதோ ஒரு வேறு சிந்தனையோடு இல்லாமல் 1000 முறை ஓதி முடிக்கிற வரைக்கும் ஒரே அமர்வில் பேசாமல் அதே சிந்தனையோட ஓதுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் விஷயம் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ இந்த விஷயம் உங்களுக்கு அல்லாஹு தாலா நடத்தி கொடுப்பான். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் இது. இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஓதுங்களேன், இன்னும் விரைவாக அந்த விஷயம் நடக்கும். யா அல்லாஹ் யா ஹுவ அப்படிங்கும்பொழுது அல்லாஹ் அவனே, அவன்தான் அல்லாஹ் அப்படிங்கிறோம். யா ரஹ்மான் யா ரஹீம் அப்படிங்கும் பொழுது கிருபையாளனே, இரக்கமுடையவனே. அடுத்து யா வாஹித் யா அஹத் அப்படிங்கும் பொழுது ஒன்றானவனே, ஒருவனானவனே. அடுத்து யா சமத் யா வித்ர் அப்படிங்கும் பொழுது தேவையற்றவனே, ஒற்றையானவனே. யா ஹையூ யா கையூம் நித்திய ஜீவனானவனே, நிலை நாட்டுபவனே. யா ஹன்னான் யா மன்னான் அருளாளனே, உபகாரியனே.
அடுத்து யாதல் ஜலாலி வல் இக்ராம், கீர்த்தியும் சங்கையும் உடையவனே. இதில் இருக்கிற எல்லாமே அல்லாஹ் நம்ம புகழ்ந்திருக்கோம். அல்லாஹ் தான் ஒருவன், அவன் தான் நிலையானவன், அவனுக்கு தான் எல்லா கிருபையும், அவனுக்கு யாருக்கும் எந்த தேவையும் இல்லாதவன் அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடம் கேட்குறோம். எனக்கு தான் எல்லா தேவையும் இருக்குது, என்னுடைய தேவையை ரப்பான நீ தான் நிறைவேற்ற முடியும், என்னுடைய இறைவனான நீ தான் இதை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு நாம் ஓதுற பவர்ஃபுல்லான ஒரு அமல் இது. இந்த அமலை நீங்கள் ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஹாஜத்தை அந்த ஒரு வாரம் முடியறதுக்குள்ளே அந்த தேவை நிறைவேறும். அந்த பிரச்சனைகள் நீங்கள் அல்லாஹ் தாலா உதவி செய்வான். அது எவ்வளோ பெரிய பெரிய ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, அந்த ஹாஜத்தை நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட ஐவேளை தொழுகையோட இன்னைக்கு இந்த இரவு முடியறதுக்குள்ளே நீங்கள் ஒரு டயத்தை சூஸ் பண்ணி இதை நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ நான் காலையிலேயே உங்களுக்கு போட வேண்டியது சூழ்நிலையினால உங்களுக்கு நான் இப்போ இதை நான் போடுறேன். ஆனால் இந்த இரவு முடியறதுக்குள்ளே இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதை முதல் ஜும்மா இன்னைக்கு நாம் இந்த இதாக செய்ய ஸ்டார்ட் பண்ணனா கண்டிப்பாக அடுத்த ஜும்மா வரத்துக்குள்ளே அந்த தேவை என்னவோ அந்த தேவை நமக்கு நிறைவேறிடும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து இந்த மாதம் தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு மாதம் பிறக்குதுல பிறக்கிற முதல் வெள்ளிக்கிழமை இந்த அமலை நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறந்ததாக இருக்குது. அதனால எப்போ இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அந்த மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண் கூட பலன் கிடைக்கும். பல முறை ஓதி பலன் கண்ட ஒரு அமல் இது. அதனால் யாருமே இதை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனால் மற்றவங்க ஓதி பலன் கண்டாங்க அப்படின்னா அதற்கான நற்கூலி அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.